தரமா இருக்குது. மக்கள் ஸ்பான்சர்லாம் பண்றாங்களா?
பிச்சை தான் ஸ்பான்சர்.
ஓ, சரி சரி.
ஆரியத்தை பத்திர பிச்சை நான்.
ஸ்கூலுக்கு போறது
ஏன் ஸ்கூலுக்கு போறது இல்ல? நீங்க நினைச்சு வேண்டதெல்லாம் நடக்குதா?
நடக்குது.
நடக்குதா?
ம்.
அந்த சிங்கம்மாவோட வரலாறு சொல்லுங்க.
வரலாறு சொல்றதுக்கான நேரம் இது இல்லைன்னு நினைக்கிறேன்.
சரி, இது இல்ல. ஓகே.
எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேலை தர்றாங்க அப்படின்னு நாங்க நினைக்கிறேன். எங்களுக்கு வந்து வேலைன்னா நம்ம ஆதாளுக்காக பார்த்துட்டு போறோம் அப்படின்றக்காக சொல்றேன்.
யா ஐயா, இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, கோயில் ரொம்ப கூட்டமா இருக்குது. இன்னைக்கு பொதுமக்கள் வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்போம். அதே மாதிரி நிறைய பேர் பொங்க வைக்கிறாங்க, அன்னதானத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க, இன்னைக்கு என்னென்ன நடக்குதுங்கிறது இந்த ஃபுல் வீடியோல பார்ப்போம். வாங்க. நமக்கு எந்த ஊருங்கா?
கருங்காலக்குடியில இருந்து
கருங்காலக்குடி. கருங்காலக்குடியா பக்கத்துல கிராமமா?
கருங்காலக்குடியே இது.
சரி, எவ்வளவு வருஷமா காப்பிட்டு இருக்கீங்க?
நாங்க பத்து வருஷம் வந்துட்டோம்.
பத்து வருஷமா. என்ன நேர்த்தி கடை?
நாங்க பூவுல இறங்கினா எங்க வீட்டுக்காரர் வேலை போடுவாங்க.
நீங்க நினைச்சு வேண்டதெல்லாம் நடக்குதா?
நடக்குது.
நடக்குதா? அக்கா, உங்களும் அக்காவா?
அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும்.
அக்கா ரெண்டு ட்வின்ஸா நீங்க? இல்லையா? சரி சரி சரி. நீங்க எந்த ஊரு?
பட்டூர். சின்ன பிள்ளையில இருந்து காப்பு கட்டி சட்டி எடுக்கிறோம், பூல இறங்குறோம்.
ஆ,
கல்யாணம் பண்ணிட்டு இது மூணாவது வருஷம்.
நீங்க ஒரு மூணாவது வருஷம். அதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி ஏழு வருஷம்.
சின்ன பிள்ளையில இருந்து கட்டிட்டு இருக்கோம்.
எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். காப்பு கட்டி சாமி கும்பிட வந்துட்டு இருக்கேன்.
ம்.
நான் மனசுல நினைச்சது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. எந்த ஒரு குறையும் இல்லை. வருஷம் வருஷம் வந்து எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் இது சொந்த ஊர் தான் எங்களுக்கு கோபால்பட்டி. இருந்தாலும் நாங்களாம் ரொம்ப தூரத்துல இருக்கிறோம். இருந்தாலும் வருஷம் வருஷம் வந்து காப்பு கட்டி அம்மன் கூப்பிட்டு இறங்குறோம்.
கையில நீ காப்பு உள்ள போட்டிருக்கீங்க.
சாமியாடி அண்ணா, சிங்கம்மா சாமியாடி.
எந்த சாமினே? சிங்கவனம் வேலூர் சிங்கம்மா.
ஆ, மேலூர் சிங்கம்மா.
சரி, இப்ப சிங்கம்மா கோயிலுக்கு எந்த நாள் உகந்தது?
திங்கக்கிழமை மட்டும்.
திங்கக்கிழமை தான். அந்த சிங்கம்மாவோட வரலாறு சொல்லுங்க.
வரலாறு சொல்றதுக்கான நேரம் இது இல்லைன்னு நினைக்கிறேன்.
சரி, இது இல்ல. ஓகே ஓகே ஓகேண்ணே. இல்லை, நான் ரொம்ப நாளா வந்து சிங்கம்மாவோட வரலாறு எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என்ன எடுக்க முடியல இப்ப.
இன்னொரு நாள் ஃப்ரீயா வாங்க, நான் சொல்றேன்.
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்க பேர் என்ன?
என் பேர் சிங்கப்பாண்டி.
சிங்கப்பாண்டி.
ஆ,
ஓ, ஒருவேளை அம்மா அம்மன் சிங்கம்மா சொல்லி தான் நீங்க பிறந்தீங்களா?
இல்ல, நான் அதுக்கு முன்னாடி சிங்கம்.
அதுக்கு முன்னாடி சிங்கப்பாண்டி. இப்போ வந்து நம்ம கூட சுட்டி சுட்டி பையங்கள், குட்டி பையங்கள்லாம் பிடிச்சி வச்சிருக்கோம். தம்பிலாம் வந்து இங்க வந்து நிறைய வந்து பூமலை இதெல்லாம் விற்கிறாங்க. ஆஹ் பேரு?
ரஹ்மத்துல்லா.
முகமது அத்தீம், சஞ்சித் குமார், நீனு?
அக்கீம். சார்.
கணேசன், கிழக்கு தெரு ஷேக் அப்துல்லா. நைன்த்து Ninth Eighth இப்படி இருக்க.
நான் நைன். eighth.
நீனு?
எயித்து.
எயித்து. நீனு?
எட்டாவது.
எட்டாவது. எந்த ஸ்கூல்? எல்லாரும் ஒரே ஸ்கூலா வேற ஒரு ஸ்கூலா? எத்தனை ரேங்க் இருக்கா? எதாவது ரேங்க் தெரியல எனக்கு. ஓ, கிரேடு போடுறாங்களா உங்களுக்கு?
ஸ்கூலுக்கு போறது
ஏன் ஸ்கூலுக்கு போறதுல ஏன் பிடிக்கல? ஏன்டா என்னடாச்சு?
இல்ல, எதுவும்
சும்மா சொல்லு, சும்மா சொல்லு, அண்ணாட்ட சொல்லு.
எதுவும் பிடிக்கல.
ஏன் அப்படி அடிச்சு விட்டாங்களா வாத்தியாரு?
இல்ல, பாய்ஸ் ஸ்கூல்ல சேர்த்துருக்காங்க.
ம். அப்ப எந்த ஸ்கூல் படிக்கிற?
பெரியாச்சு.
பெரியாரிசியா? விடு, இப்ப இங்க முடிச்சோன்னா அடுத்து சேர்ந்துக்க. இப்ப எந்த வருஷம் நீ ஸ்கூல் போல?
நான் ஒரு மூணு மாசமா இருக்கு.
மூணு மாசமா? இங்க பாரு, இப்ப எது நைன்த் படிக்கிறல, நைன்த்தை முடி, அப்புறமே டியூஷன் சேர்ந்துக்க.
நீ இப்ப இப்ப படிச்சு முடிக்கலாம், இது நீ அடுத்த வருஷம் பையன் ஸ்கூல்ல போனா ஒன்பதாவது உட்காரணும். உனக்கு படிக்கணும் ஆசை இருக்கா இல்லையா?
இருக்கு, ஆனா இந்த ஸ்கூல்ல சேர்த்து விடல.
ஏன் அந்த ஸ்கூல் ஏன் அந்த ஸ்கூல் ஏன் பிடிக்காது? சும்மா சொல்லு.
பாதை எனக்கு பிடிக்கல.
புரியல.
மூஞ்சி வச்சு அடிக்கிறார் ஃபாதர்.
ஃபாதரா ஏன் அடிக்கிற? சேட்டை பண்ணியா அதுவும்?
அவர் ஒன் பாத்ரூம் போனாலே அடிக்கிறார்.
அப்படியா? ஏன் அப்படி பண்றாரு அவரு? நீ ஏதாவது கிளாஸ் வந்து கட் அடிச்சியா அப்படிலாம் இல்லையா? அடிச்சாருன்னா இது அடிச்சாருன்னா அதான் அதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டா. வாத்தியார்ட்ட அடி வாங்கணும், முட்டிக்கால் பண்ணணும், தலையில கொட்டு வாங்கணும், அவங்க அடிப்பாங்க கிள்ளுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம வந்து வாழ்க்கையில இருந்து கத்துக்கணும், ஓகேவா? அவங்க அடிக்கிறதெல்லாம் வந்து யா ஐயா அம்மா அப்பா என்ன பாக்குறாங்க?
அப்பா வாழைப்பழம்,
அப்பா வாழைப்பழ கடை வியாபாரம் பாக்குறாங்க, அம்மா
அம்மா சித்தாள் வேலை.
சித்தா வேலைக்கு போறாங்க. சோ அம்மா அப்பா வந்து இவ்வளவு கஷ்டப்படுறாங்கல்ல, நீ படிக்கலாம் இது நீயும் அம்மா அப்பா மாதிரி தான் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அம்மா அப்பா எதுவும் சொல்லலையா போகாததுக்கு?
அம்மா கத்துனாங்க.
ஆ ஆ நீ பதிலுக்கு அம்மா என்ன அடிச்சு புட்டியா? ஆ அம்மா அம்மா அப்பா சொல்றதை கேளு, ஓகேவா? அதனால ஸ்கூலுக்கு வந்து போயிரு. வாத்தியார் அடிச்சாலும் திட்டினாலும் நீ வந்து வாழ்க்கையில வந்து முன்னேறணும், நல்லா படிக்கணும். அதுக்காண்டிதான் வந்து உன்னை வாத்தியார் திட்டியார் அடிப்பாங்க, ஓகேவா? ஸ்கூல் பிடிக்குதோ இல்லையோ, ஆனா போயிட்டு சும்மா உட்காந்துரு. சும்மா உட்காந்து அதுல இருந்து ஏதாச்சும் ஒண்ணு கத்துக்க. உன்னை படி உன்னால படிச்சு கத்துக்க முடியலன்னா உன் கூட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, வேற ஊரு வேற தெருக்காரங்க, குட்டியா இருப்பான், ஹைட்டா இருப்பான், கருப்பா இருப்பான், சிவப்பா இருப்பான், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கும். அவன் அவன்கிட்ட இருந்து ஒவ்வொரு விஷயமும் நீ கத்துக்கலாம். ஸ்கூலுங்கிறது படிக்கிறது மட்டும் கிடையாது, நீ நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில நிறைய கத்துக்கலாம். அதனால ஸ்கூல் வந்து போகாம இருக்காத. ஆஹ் நீங்களா ஸ்கூல் போறீங்களா? எங்கடா இங்க இருந்து நின்றது காணோம்? ஓ, நான் கூட பிசினஸ் கிளம்பிட்டேன் நினைச்சிட்டேன். சரி சரி, ஓகேவா? ஆ ஒரு ஆள் எவ்வளவு உங்களுக்கு வரும் அமௌண்ட்?
நூறு இரநூறுவா இரநூறுவா.
இரநூறுவா. நீ போட்டு அறுநூத்தம்பது ரூபா. ஓ, ஏன் எல்லாத்துக்கும் கம்மியா உனக்கு மட்டும் அதிகமா வருது?
அது என்ன அவன் அவங்க சும்மா சொல்றாங்க, நான் சொல்றேன்.
டேய் உண்மையா சொல்ல, எவ்வளவு வருது?
எனக்கு இரநூறுவா.
அறுநூறுவா.
இரநூறுவா.
இரநூறுவா. ஆ இப்ப வந்துருக்கானா? உனக்கு எவ்வளவு வரும்? உண்மையா சொல்லணும்.
எனக்கு முந்நூறுவா இருக்கு.
முந்நூறுவா வரணும். என்னடா டேய், முன்னாடி இரநூறுவா சொல்ற, இப்ப முந்நூறுவா சொல்ற. சரி, எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். உங்க வயசுல எல்லாருமே கூச்சப்பட்டு வீட்டுல இருப்பாங்க, நீங்க அதெல்லாம் மறந்துட்டு வந்து நீங்க வந்து உப்பு மிளகு வித்து அம்மா அப்பாவுக்கு போய் காசு கொடுக்குறீங்க. அதனால வாழ்த்துக்கள். நல்லா படிக்கணும், ஓகேவா? பாய். அப்போ பாய் பாய் பாய்.
நாங்களா நாங்க வந்து
ஆ மறந்து வச்சா பத்தி வெட்டி பக்கம் ஆக எல்லாருமே வா.
வத்தி பெட்டி. ஆமா,
பொங்க வைக்க வந்திருக்கேன்.
ஆ
அக்கா வந்திருக்காங்க.
உங்களை ஹெல்ப் பண்ண. சரிங்க சரிங்க. எவ்வளவு வருஷமா எவ்வளவு வருஷமா கோயில் வந்துட்டு இருக்கீங்க?
நாங்க சின்ன பிள்ளையில இருந்து இங்க வந்துட்டு
சின்ன பிள்ளையில இருந்து வந்துட்டு இருக்கோம். பாப்பாவுக்காக வேண்டுதல்,
பாப்பாவுக்கு பாப்பா பிறந்து ஒரு வருஷம்.
அதனால இந்த வருஷம்
வேண்டுதல்லாம் நடக்குதா? நடக்குதா?
எல்லாமே நடக்கு நடக்கிறது தானே வந்து குழந்தை வந்து குழந்தை வந்து கொஞ்சம் லேட் ஆச்சு.
ஆ
அதனால அதுக்கப்புறம் வேண்டுதல் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் குழந்தை கொடுக்கவும் வந்து பொங்க வச்சு அதை கரும்பால தொட்டி கட்டணும்னு வேண்டியிருந்தோம். வந்து
சரிங்க சார்.
பொங்கல்.
பாப்பாவுக்கு இப்ப பொங்கல் வச்சு முடிச்சோன்னே
ஆமா,
அம்மா இப்ப கழுகு மரம் இருக்கலாங்கம்மா, அது உங்களோட பையன் தான் அஞ்சு வருஷம் ஏறிட்டாப்ல, அதோட ரகசியம்?
ரகசியம் எல்லாம் இல்ல, ஒண்ணு கிடையாது.
அருவா தூக்கி வரவங்களே.
ஆ
ஆத்தா பார்த்து ஏத்துறதான்.
சரி சரி.
அதனால என் பையன் அஞ்சு வருஷம் ஏறேன் அப்படின்றதெல்லாம் எனக்கு பெருமை கிடையாது. ஆத்தா வந்து அதோட அருள் அது.
சரிங்கம்மா சரிங்க.
போது அதோடைய ஆத்தாவுடைய அருள் தானே. ஏன்னா அருவா வந்து நாங்க தான் தூக்கிட்டு வருவோம்.
அவங்கதான்
அருவா
அருவா சாமிக்கு அருவா. ஆ
கழுகு மரம் தொட்டு கொடுக்கறதே இவங்கதே.
அங்கிருந்து தூக்கிட்டு வந்தா தான் அங்கிருந்து தூக்கிட்டு வந்தா தான் கழுகு மரமே ஏறுறாங்க.
சரி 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 சரி. நீங்க வச்ச வேண்டுதல் எல்லாம் நடைபெறுதா?
வேண்டுதல் எல்லாமே ஆத்தா சரி, ஆத்தாவுக்கு நம்ம வைக்கிற வேண்டுதல் எல்லாமே நிறைவேறிட்டு தானே இருக்குது. அதனால தானே வேண்டுதலே வைக்கிறோம்.
சரி
ஏழு பேர் கூப்பிட்டுருக்காங்க. அந்த ஏழு பேருமே நாங்க சாமிக்காக, எங்களுக்கு பணி பணின்னு கிடையாது, சாமிக்காக நாங்க அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க சரி
எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேலை தர்றாங்க அப்படின்னு நாங்க நினைக்கல. எங்களுக்கு வந்து வேலைன்னா நம்ம ஆத்தாளுக்காக பார்த்துட்டு போறோம் அப்படின்றக்காக செஞ்சோம்.
சரி.
கூட்டங்கள் வரும், அதிகமா குப்பை இருக்கும்.
இந்த வேலையை வந்து நாங்க பெருசாவே எடுத்துக்கிறல.
ம்.
நாங்க
கூட்டங்கள் வரும், அதிகமா குப்பை இருக்கும். ஆனா நாங்க ஏழு பேருமே நாங்க இஷ்டப்பட்டு பாக்குறோம்.
நமக்கு எந்த ஊருங்கண்ணே? ஏற்காட்டி. பெருங்காக்குடி. எவ்வளோ வருஷமா வேலைக்கு வரீங்க? மணக்காட்டூர். எவ்வளோ வருஷமா வேலைக்கு வந்துருக்கீங்க?
நாங்க பிறந்ததுல இருந்து வந்துகிட்டே இருக்கோம்.
பூக்குழியா இல்லை பூக்குழி?
பூக்குழி.
சரிங்கம்மா, ஆமாம். அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சுச்சு. அடுத்த வீடியோல பார்ப்போம். வாங்க போலாம்.